ஏய் கிஷோர் தாங்க உண்மையான இது மாதிரி இருக்கான்.
சூப்பராக ரேஸு அவனும் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கான்.
அவன் என்ன பண்றான் அவன்? ரெக்கார்டு அதை வச்சு என்ன பண்ணுவீங்க?
ரெக்கார்ட் பண்ணி அப்லோட் பண்ண வேண்டியதான்.
பண்ணி விடுங்க சும்மா.
லே மாடு கண்ணா முன்னான்னு வரும், வா ஓரமான்னு குத்தி தூக்கிடும்.
அது மொத்தமாக எடிட் பண்ணி அனுப்பிச்சுருந்தா போட்டு விடுங்க. அதாவது இன்ஸ்டால் இன்ஸ்டால் போட்டு விடுங்க.
நடைபெற இருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்று பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினேழு வண்டிகள் நடைபெற இருக்கின்ற பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினேழு வண்டிகள்.
தூக்கிட்டு வரியா இங்கே தூக்கிட்டு வரியா?
ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
இப்போ பதினேழு வண்டி கவர் பண்ணுவோம்ல. அவன் போட்டுருந்தான்.
பதினேழு வண்டியா?
ஆ, அவன் பதினேழு வண்டி நம்ம கவர் பண்ணிடணும்.
ஏ அப்பா மாப்பிள்ள முன்னாடி வருது, கொஞ்சம் முன்னாடி போங்க.
அடே வரிசட்டி புட்டுங்க. யார் யாருக்கு என்ன நம்பர் சீட்டு வந்திருக்கு அதுபடியா புட்டணும்.
நீ வா மாப்பிள்ள, அது ரொம்ப இதெல்லாம் க்ளோஸ்அப்பில் இருக்கிறது வந்து அடிச்சிரும் மாப்பிள்ள, உனக்கு தெரியல மாப்பிள்ள.
இழுத்து வச்சு போட்டுங்க. ஆனா எழுத முடிவு வந்து அதே. அண்ணா இழுத்து வச்சு போட்டுக்கிறீங்க, முடிவு அந்த எழுதானே. ஐம்பது மேல் ஆனந்த கல்யாண முருகன் கொஞ்சம் இழுத்து வச்சு போட்டுக்கிறீங்க. எழுத வந்து அங்கேதான் முடிவு. இரண்டு இளங்காடு கந்தசாமி மருத்துவர் தொழிலதிபர் திரௌபதி அம்மன் துணை. கொஞ்சம் இழுத்து வச்சு போட்டுங்க, இழுத்துக்கிறீங்க. ஆனா எழுத முடிவு வந்து அங்கே கோடு ஓட்டிருக்காத. தோஸ்து கொஞ்சம் ஏத்தி ஏத்திங்க.
ஃபோன் பேசுகிற கட்சியாக நிற்கிறாங்க போலீஸ். நானும் முதல் செட்டு போகும்போது பார்த்துட்டு ரெண்டாவது செட்டு போகணும்.
அது என்ன பண்ண போகிறோம்?
தம்பி வண்டி நிக்கட்டு தம்பி, அவர் வந்து ஏறி கேட்டார்.
வாங்க செல்லு.
தலைவர் இந்த ஏத்து தண்ணீர் படிக்கிறீங்க. நடைபெற இருக்கின்ற பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினேழு வண்டிகள், பதினேழு வண்டிகள் நடைபெற இருக்கின்ற பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினேழு வண்டிகள்
மாமா மாமா பார்த்து ஓட்டு வண்டியா, எல்லாம் அடிச்சு தூக்கி பாத்தீங்கன்னா ஏறியா வண்டியா? பெரிய கேமராலாம் விட்டு விட்டு சின்ன கேமரா படம் பிடிச்சாங்க.
ஆமாம் அந்த எடுத்துட்டு இருக்கேன்.
கடைசியாக இந்த பதினேழாவது வண்டி பூட்டியாச்சாப்பா? பதினேழு பூட்டியாச்சுன்னா உங்க கையை காம எங்க இருந்து? கடைசியாக வந்த பதினேழாவது வண்டி பூட்டியாச்சா?
அது சரி, இதுல ஓடுதானே
பதினேழாவது வண்டி கடைசியா வந்த மாடு பூட்டியாச்சுன்னா கொஞ்சம் கையை நீட்டுப்பா. கடைசியாக வந்த பதினேழாவது வண்டி. இல்லாட்டி கமிட்டியில ஒருத்தர் பதினேழு பூட்டியாச்சான்னு பாருங்க.
லே
வெயில் வேகமாக ஐயா காவல்துறை ஐயா சத்தம் போடுறாங்க, சீக்கிரமா மாட்ட விடு. அது எதையும் வாயால கேட்காது, வாயில்லாத ஜீவன். வேடிக்கை பார்க்கறவங்க அத்தனை பேர்த்துக்கும் ஒரு எச்சரிக்கை. இந்த பூஞ்சிட்டு மாடு நறு மாதிரியும் போகும், புலி மாதிரியும் பாயும், சிங்கம் மாதிரியும் கடிச்சு குதறும். பெரிய மாடு நடுமாடு மாதிரி இருக்காது, கொஞ்சம் ஜாக்கிரதை ஜாக்கிரதை. பா பதினேழு பூட்டியாச்சாப்பா? ஒன்னு ரெண்டு கேட்டு வர பதினேழு பூட்டியாச்சா? பதினேழு
லே மூந்தா முன்னாடி வாடா.
முன்னாடி போயிடுவோம்ல.
நம்ம முன்னாடி பைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே நிப்பாட்டிங்க. பாருங்க, அவங்க முன்னாடி பார்த்து விட்டுங்க நீங்கள். ஆ நான் பின்னாடி இது சொல்லிக்கிறேன். கண்ணா புண்ணான்னு வரும், அதான் பிரச்சனையேங்க.
பதினேழாவது வண்டி பூட்டிட்டியாப்பா? பதினேழு நம்பர் பதினேழு பூட்டியாச்சா?
நடைபெற இருக்கின்ற பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினேழு வண்டிகள். இளங்காடு கந்தசாமி மருது துளிவர் திரௌபதி அம்மன் துணை, திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார், திருவேலங்குடி காமாட்சி அம்மன், சந்தகிரி அம்மன் துணை, திருப்பந்துருத்தி ஐம்பது மேல்நகரம் ஆனந்த கல்யாண முருகன், திருப்பந்துருத்தி அமர்சிங் வெற்றிராயார் புல்லட் விஜய், NADUCAVERY உலகப்ப நாட்டார் நினைவாக ராஜகண்ணன், அல்லூர் சர்வேஷ் நாட்டார் சமயபுரம் மாரியம்மன் துணை, இ எம் எஸ் சம்பத் கன்வர் சேதுராயர், ஜெயராமன் நாட்டார் இளங்காடு, மயிலாம்பரம்பூர் பன்னீர்செல்வம் வீரமுனி ஆண்டவர் துணை, ரெண்டு சாலை திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார், அம்மன்பேட்டை மந்தா செல்வம், கரிமேடு ஐயனார்,
விட்டுருவாங்க பாரு.
எல்லாம் பரப்பூர் விவேக் வீரமுனி ஆண்டவர் பிரபு நாட்டார் கார்த்திக் நடுக்காவேரி அம்மன்பேட்டை உஷாரன் நினைவாக சிவகுமார் ஸ்ரீ ஐயனார் துணை மயிலாடுதுறை மாவட்டம் கூடலூர்.
மீண்டும் மீண்டும் அறிவிக்கிறோம், இந்த ரெண்டு செட்டு ஓடின மாடு மாதிரியெல்லாம் இந்த மாடு கட்டுப்பாடா வராது. புலி போலையும் பாயும், நரி போலையும் போரும், சிங்கம் போலையும் கடிச்சு குதறும். அதனால எல்லாரும் ஜாக்கிரதையா இருந்துங்க. அதெல்லாம் ஓடி சர்வீஸ் ஆன மாடு, இது எல்லாம் புது மாடு.
நடைபெற இருக்கின்ற பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றில்லை இரண்டு மொத்தம் பதினேழு வண்டிகள் பதினேழு வண்டிகள்.
ஆமா.
சீட்டு வாங்க, பின்னாடி வாங்கிட்டு வாங்க.
பூஞ்சிட்டு மாடிலே பதினேழு வண்டிகள். பார்வையாளர்கள் எல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. இதுவரைக்கும் பார்த்த ரெண்டு செட்டு மாடு ஓடுறதெல்லாம் கட்டுப்பாடா ஓடி இருக்கும். இந்த மாடுகள்லாம் கட்டுப்பாட்டை மீறி ஓடுற மாடு, யாரும் அடிபட்டுறாதீங்க.
வேணாம்ப்பா,
ம் விட போகிறாங்க விட போகிறாங்க விட போகிறாங்க.
அடே சீட்டு வாங்க, பின்னாடி வாங்கிட்டு வாங்க.
எல்லாம் எரியுது.
நடைபெற இருக்கின்ற பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினேழு வண்டிகள் பதினேழு வண்டிகள். ஐம்பது
பூஞ்சிட்டு மாடு துவங்கப்பட இருக்கிறது. பதினேழு மாடு வரிசையா நிக்குது. பூஞ்சிட்டு மாடு.
திரௌபதி அம்மன் துணை.
இது ஸ்பீடாக போயாகணும்.
ம் ஆ ஆமாம் ஆமாம்.
இது நான் வண்டி ஸ்பீடாக ஓட்டியாகணும்.
திருப்பந்தருக்கு
அணையவும் முடியாது. அணைச்சா நம்மள அணைச்சிருவாங்க. இந்த வெயிங்க தூக்கிட்டு வர மாடு.
ம்
ஆனால் அதெல்லாம் இப்போ சொல்லும்போது அதெல்லாம் சர்வீஸ் ஆன மாடு.
நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கூடலூர்
அப்புறம் என்கிட்ட கொடுத்துரு வண்டி ஒழுங்கா.
நான் பல முறை சொல்லிக்கிட்டு இருக்கேன், இந்த நடுமாடு பெரிய மாடு மாதிரி இது கட்டுப்பாடா போகாது. இந்த மாடெல்லாம் கட்டுப்பாட்டை மீறி போற மாடு. அதனால நம்மளுக்கு நம்ம தான் ஜாக்கிரதையா இருந்துக்கணும்.
அவன் கார்த்தியெல்லாம் வரும் ஸ்பீக்கர் பின்னாடி போய் நிற்கிறான்.
இந்த மாடுகள் பூரா எந்த பக்கம் போகுதுன்னே சொல்ல முடியாது. மாடு விட்டாச்சு, பூஞ்சிட்டு மாடு நெருப்பு மாதிரி போகுது பாரு. பூஞ்சிட்டு மாடு நெருப்பு மாதிரி போகுது பாரு.
அப்படியே போ அப்படியே போ அப்படியே போ அப்படியே போ அப்படியே போ.
பூஞ்சிட்டு
ரொம்ப ஸ்பீடு ஏற்றாத ரொம்ப ஸ்பீடு ஏற்றாத மாப்பிள. இரு இரு வரட்டும். பக்கத்தில் வந்தோடனே வேகமாக போ. இரு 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 அப்படியே போ அப்படியே போ மாப்பிள.
அப்படியே போ மாப்பிள்ள, அப்படியே. ஆ போ போ, முன்னாடி போ. ஆ அப்படியே போ, அப்படியே போ மாப்பிள்ள, அப்படியே போ. ஓரமாக வா. அப்படியே அப்படியே போ, அப்படியே போ. பொறுமையா பொறுமையா போ மாப்பிள்ள, பொறுமையா பொறுமையா போ, பொறுமையா போ. கொஞ்சம் பொறுமையா ஓரமாக போடா, அப்போ தான்டா தெரியும். பொறுமையா போ. ஆ அப்படி பொறுமையா போ. அந்த சைடு போய் பொறுமையா, அந்த ஓரத்தில் போய் பொறுமையா போடா, மாடை பார்க்காம பொறுமையா போடா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ போ, நான் ஒன்றும் சொல்லாம்ல. ஆ தெரியுது தெரியுது. போங்க போங்க, முன்னாடி முன்னாடி போ, முன்னாடி போய் நடுப்புற போங்க. ஆ அப்படியே போ, கொஞ்சம் பொறுமையாக போ, கொஞ்சம் பொறுமையாக போ. எங்கே போங்க, டிராக்டரு போங்க. ஓ கடைசியாக கொடிங்கிறீங்களா? பொறுமையாக பொறுமையாக போவோம்ல. அப்படியே பொறுமையாக போங்க. முன்னாடி வண்டி அப்படியே போங்க, அப்படியே போங்க. ஜோரா தெரியுது, அப்படியே போங்க. முதல் மாடு.
பொறுமையா பொறுமையா மாப்பிள்ள. நீ இங்கிட்டே கட் பண்ணிடு மாப்பிள்ள. மாப்பிள்ள ஆ ஆ இதுலேயே திருப்பிக்க. பொறுமையா மாப்பிள்ள. இந்த இடத்துல ஆ இப்படி இந்த மாதிரி இதெல்லாம் திருப்பி விட்றதுக்கு ஆள் இல்லை.
எல்லா மாட்டையும் எடுப்போம்டா. எல்லா மாட்டையும் எடுங்க.
ஆ சரி சரி, எல்லாம் மட்டும் எடுப்போம். அது பார்த்து போட்டும் போட்டு எடுங்க, போட்டு எடுங்க.
நீங்க மாமா அப்படி முன்னாடி வையா. ஆமா தலைமை நீங்க முன்னாடி வையா.
போங்க அப்போ.
நீங்க எல்லா மாட்டையும் கவர் பண்ணிட்டு போமா.
கவர் பண்ணி போக முடியா? போ போ, கவர் பண்ணிக்கோ மாப்பிள்ள. இதெல்லாம் இறக்கி போகாதான் மாப்பிள்ள. போ போ போ, அடிக்கிறாங்க போ. பின்னாடி பின்னாடி போவோம் மாப்பிள்ள. இல்லை ஸ்லோ ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு மாப்பிள்ள. பின்னாடி போயிட்டு வரோம். ஒரு ஸ்லோவாது நின்று நிப்பாட்டு நிப்பாட்டு.
ஓயாம மாட்டுல முடியாதா தம்பி?
ஏ இதுதான் இப்போ இதா? ஆ அப்படியே நிப்பாட்டு நிப்பாட்டு.
இரண்டாவதாக இளங்காடு கந்தசாமி மருத்துவா.
திருப்பு திருப்பு.
சின்ன பையன் யாருது?
ஓட்டுக ஓட்டுக ஓட்டுக.
திருப்பு மாப்பிள. இரு இரு, அந்த வண்டி போட்டோம், வண்டி போட்டோம். இங்கிட்ட வா மாப்பிள.
நொறுக்கு நொறுக்கு.
திருப்பு திருப்பி வா.
ஓட்டில ஓட்ட ஓட்ட. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு திருப்பந்துருத்தி ஆனந்த் ஐயனா அம்மன் தங்கி மங்கா
மாடு வருது ஆப்போசிட்ல பார்த்து. பொறுமையா பொறுமையா போ மாப்பிள. ஆனால் வருது பின்னாடி தானே வருது மாடு.
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு
ஆ
கரிமேடு ஐயனார், இரண்டாவதாக இளங்காடு கந்தசாமி மருத்துவர் திரௌபதி அம்மன் துணை.
அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ.
போட்டு போட்டு போட்டு
நடுப்புற போ, நடுப்புற போ, போ போ, முன்னாடி போ, போ போ, நடுப்புற போ, நடுப்புற நடுப்புற, ஆ நடுப்புற போ, நடுப்புற போ மாப்பிள.
போட்ட.
பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி போ.
பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்திலே முதல் தம்பி வரசோட்டுகிறீர்கள், சாரதியில் கவனம்.
பொறுமையா போ, பொறுமையா போ.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இளங்காடு கந்தசாமி மருத்துவர் தொழிலதிபர் திரௌபதி அம்மன் முதலாவதாக, இரண்டாவது பரிசை பெறுவதற்கு மாவட்டம்
ஆ அப்படியே போ, பொறுமையா போ, பொறுமையா போ,
கரிமேடு ஐயனார் மூன்றாவது பரிசை பெறுவதற்கு
பொறுமையா போ, பொறுமையா பொறுமையாவே போ, பொறுமையா பொறுமையா போ, பொறுமையாவே போ மாப்பிள. பொறுமையா பொறுமையா போ. ஆ அப்படியே போ.
கடுமையான போராட்டம்.
நீ அந்த ஓரத்தில் போ மாப்பிள. ஆ சரி ஓகே.
கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு வண்டி பந்தயம்
பார்த்து கொஞ்சம் திருப்பு, தரு தருன்னு திருப்ப.
தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவருடைய எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாள் விழா பந்தயம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
பொறுமையா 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 மாப்பிள, பொறுமையா மாப்பிள, பொறுமையா மாப்பிள, பொறுமையா மாப்பிள. வந்துட்டான் வேறு உழுவுறாங்க பாரு எல்லாம் கண்ணா பண்ணான்னு. பொறுமையா பொறுமையா ஆப்பிள. இதுக்கு தான் ஆப்பிள நான் இங்கேயே இது பண்ண வர்றேன். ஆமாம் உனக்கு நீ வா வாங்குற.
ஏய் மாட்டை பிடிங்கடா. போ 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 போ. ஆ அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ. ஆ அப்படியே இரு இரு இரு. ஸ்லோ போ, ஸ்லோ போ. பின்னாடி வரட்டும் மாடு. நிப்பாட்டு மாப்பிள்ள. இரு இரு, பின்னாடி வண்டி. ஆ ஆ இரு இரு, பின்னாடி மாடு வரட்டும் இரு. அந்த செட்டு போகட்டும், போனதுக்கப்புறம் போவோம். ஓரமாக நிப்பாட்டு அப்படியே. ஆ அப்படியே நிப்பாட்டு. தைரியம் இன்னொன்று இருக்கு. அது மாடு சைடு போய்கிட்டே இருக்கியா? முன்னாடி பார்த்து போவோம் பிள்ளை. கூட பூந்து போயிடுறியா? ஏ தம்பி பிடிச்சா வண்டி வண்டியை பிடிச்சிக்குவாங்க. ம் இரு இரு.
ஓடியா ஓடியா ஓடியா.
ஏய் நீ நீ அங்கே பார்த்து போவோம் பிள்ளை. நீ ஆள் ஆளுக்கு ஆள் ஆள் வச்சுருக்காங்க. நான் போ. சரி அப்படியே போவோம்ல, அப்படியே போ.
நல்லா இருக்காங்களா?
ஆ போ போ, முன்னாடி போ, முன்னாடி போ.
முன்னாடி போடா.
போங்க போங்க.
மாடு ஐயோ
ஏ எங்க?
தூக்கி போயிட்டு போறியா?
ஆமாம் ஆமாம். என் ஓன் பொறுமையாக பொறுமையாக போங்க, பொறுமையாக போங்க. எல்லை பக்கத்தில் வந்தோடனே கொஞ்சம் இது பண்ணுங்க. போங்க போங்க, கொஞ்சம் முன்னாடி போங்க போங்க. மொத மாட்டுக்கிட்ட போங்க, மொத மாட்டு முன்னாடி போங்க. எல்லைக்கு போயிருங்க, எல்லைக்கு போயிருங்க. போவோம்ல, நீ எல்லையில் போய் நிப்பாட்டுவோம்ல.
உள்ளுக்கு மண்ணு கட்டி மட்டை என்ன முடியும் போது அதுதான் மாதிரி என்ன எங்க இருக்கு?
ஆ ஏ கிஷோரு, இவங்க என்ன உன் மாட்டை வரட்டி வரட்டி விட்டு காலி பண்ணிடுறாங்க. நல்லா வந்துட்டு இருந்துச்சியா?
நீ என்னாச்சு அந்த குட்டை?
இந்த மாதிரி சைடில் ஏறி போச்சு இவங்க கத்துன கத்துல.
அதான் சரி. ஆ
தம்பி
பரிசு வழங்க எடுப்போம்.
நிப்பாட்டிட்டுமா?
ஆ நிப்பாடி பரிசு வழங்க.
எனக்கு சார்ஜும் காலி ஆச்சு.